வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன் மற்றும் ஒரு கலையத்தினூடாக இணைந்திருக்கின்றோம். எமது புதிய கலையக பணிகள் நடந்து கொண்டிருப்பதால் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று எமது பிரம்மாண்டமான புதிய கலையகம் திறக்க இருக்கின்றோம். தவறுகள் இருப்பின் மன்னிக்கவும். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்தியுடன். நாடளாவிய ரீதியில் நேற்றைய தினம் முற்பகல் பதினொன்று முப்பது மணியளவில் திடீர் மின்தடை ஏற்பட்டது. இதன் காரணமாக மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொண்டனர். திடீர் மின்தடையால் பெரும்பாலான பகுதிகளில் நீர் விநியோகமும் தடைப்பட்டதோடு வீதி சமிக்ஞைகளும் செயலிழந்தன. கொழும்பில் உள்ள தேசிய மின் கட்டமைப்பில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வு காரணமாக இந்த மின் விநியோக தடை ஏற்பட்டதாக ஆரம்பத்தில் மின்சார சபை அறிவித்தது. எவ்வாறாயிருப்பினும் பாணந்துறை மின் இணைப்பு துணை மின் நிலையத்துக்கு குரங்குகள் மோதியதால் நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டதாக மின்சக்தி அமைச்சர் குமார ஜெயகொடி தெரிவித்திருந்தார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் மின் விநியோகத்தில் பெரும் தடங்களை ஏற்படுத்தியதாகவும் இதனால் நாடு முழுவதும் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சு பின்னால் இந்நிலைமையை பாணந்துறை துணை மின் நிலையத்தின் அவசர நிலை என்று அறிவித்த போதிலும் அமைச்சரின் கூற்றை உறுதிப்படுத்தவில்லை. நிலைமை சரி செய்வதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் விரைவில் மின் விநியோகத்தை மீண்டும் வழங்க குழுக்கள் துரிதமாக செயற்பட்டு வருவதாகவும் அமைச்சினால் அறிவிக்கப்பட்டது. அதற்கமைய சுமார் இரண்டரை மணித்தியாலங்களின் பின்னர் சில முக்கிய இடங்களில் மாத்திரம் மின் விநியோகம் வழமைக்கு திரும்பியது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். நாட்டின் ஜனாதிபதி முகமது பின் சாயித் அல் நஹ்யானின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளார். மேலும் உச்சி மாநாட்டில் உரையாற்றவும் திட்டமிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் ஜனாதிபதி ஷேக் முகமது பின் சாயித் அல் நஹ்யானுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட உள்ளதாகவும் நாட்டின் துணை ஜனாதிபதியும் பிரதமரும் ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் சந்திக்க உள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் பல நாடுகளின் அரசு தலைவர்கள் மற்றும் அரசாங்க தலைவர்களுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இருதரப்பு கலந்துரையாடல்களையும் நடத்தவுள்ளார். இந்த விஜயத்தின் போது இலங்கையின் முதலீட்டு வாய்ப்புகள் குறித்த தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, எரிசக்தி, சுற்றுலா, நிதி மற்றும் ஊடகத்துறைகளின் முன்னணி உலகளாவிய நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாட உள்ளதாகவும் வெளியுறவு அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது.
இ எயிட் விசா பிரிவின் கீழ் தொழில் வழங்குவதற்கான அனுமதி எந்த ஒரு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனத்துக்கும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வழங்கவில்லை. இதனால் மோசடிக்காரர்களிடமிருந்து யாரும் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோசல விக்ரமரத்னா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தற்போது நடைமுறையில் இல்லாத கொரிய இ எயிட் விசா பிரிவின் தொழில் வழங்குவதாக கூறி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பணம் வசூலிக்கும் மோசடி நடந்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எந்த ஒரு தனியார் வேலைவாய்ப்பு நிறுவனத்துக்கோ அல்லது தனிநபர் குழுவுக்கோ இ எயிட் தொழில் வாய்ப்பு பிரிவின் கீழ் இதுவரையில் இது தொடர்பான பயிற்சியை வழங்குவதற்கான அனுமதியை இதுவரையில் வழங்கவில்லை. யாழ் பல்கலைக்கழகத்தில் இரு மாணவர் குழுக்களிடையில் இடம்பெற்ற மோதலில் இரண்டு பல்கலைக்கழக மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக யாழ் பல்கலைக்கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பல்கலைக்கழகத்தின் புதிய மாணவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சியின் பின்னர் முகாமைத்துவ பீடத்தின் மூன்றாம் ஆண்டு மற்றும் நான்காம் வருட மாணவர்கள் குழுக்களிடையில் நேற்று மாலை இந்த மோதல் இடம்பெற்றுள்ளது. இதில் இரு மாணவர்கள் காயமடைந்து யாழ் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் பல்கலைக்கழக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் நிதி மோசடி விசாரணை பிரிவு என்பவற்றுக்கு சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனம் நாளை மறுதினம் புதன்கிழமை அமலுக்கு வருகின்றது. ஊடகவியலாளர் லசந்தா விக்ரமதுங்கா படுகொலை தொடர்பில் விசாரணைகளுக்கு பாதிப்புகள் ஏற்படாதவாறு விசாரணையை சுருக்கமொன்றை நீதி அமைச்சர் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அதேவேளை சட்டத்துறை மீது அழுத்தங்களை பிரயோகிப்பதையும் அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். நேற்றைய தினம் பொலன்னறுவை மாவட்டத்தின் கிராமங்களுக்கு கிராமம் வேலை திட்டத்தை ஆரம்பித்த போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடையில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தமக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கிய மக்களுக்கு இந்த அரசாங்கம் அநீதி இழைத்துள்ளது. தாம் கூறிய அனைத்தும் பொய் என்பதை அரசாங்கமே ஒத்துக்கொண்டதை போன்று செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. பழமை முறையிலேயே அரசாங்கத்தின் ஆட்சியும் தொடர்கிறது. ஊடகவியலாளர் லசந்தா விக்ரமதுங்கா படுகொலை தொடர்பில் நீதியமைச்சர் பாராளுமன்றத்துக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இந்த வழக்கு தொடர்பில் எத்தனை சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர், விசாரணைகள் எவ்வாறு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்பது குறித்து சுருக்கமின்றி விசாரணைக்கு பாதிப்புகள் ஏற்படாதவாறு பாராளுமன்றத்தில் முன்வைக்க வேண்டும். அனுர பிரியதர்ஷன யாப்பா மற்றும் யோசிதா கைது செய்யப்பட்ட போது சட்டம் அதிபர் திணைக்களம் சிறப்பாக செயற்பட்டதாக கூறி அரசாங்கம் அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்ட போது அதற்கு முரணாக விமர்சிக்கின்றது என்றார்.
மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மட்டக்களப்பு கல்முனை பிரதான வீதியில் குருக்கள் மடத்தில் நேற்றைய தினம் நண்பகல் பாரிய விபத்து சம்பவம் ஒன்று சம்பவித்துள்ளது. இவ்விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மட்டக்களப்பு பக்கம் இருந்து கல்முனை நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றும் கல்முனை பக்கம் இருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த மகிழுந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இவ்விபத்து சம்பவித்துள்ளதாக அதனை நேரில் அவதானித்தவர்கள் தெரிவிக்கின்றனர். இப்பாரிய விபத்து சம்பவத்தில் தெய்வாதீனமாக எவருக்கும் உயிர் சேதம் ஏற்படவில்லை. எனினும் முச்சக்கர வண்டியில் பயணம் செய்த இரு பெண்கள் காயமடைந்த நிலையில் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்டம் பட்டியிருப்பு வேலை கல்வி அலுவலகத்தின் கீழ் உள்ள அதிபர்களை தெளிவுபடுத்தும் செயலமர்வு ஒன்று கடந்த வெள்ளிக்கிழமை போரத்தீவு விவேகானந்தா மகா வித்தியாலயத்தில் நடைபெற்றது. இதன்போது பட்டியிருப்பு வலய கல்வி பணிப்பாளர் சிவானந்தம் ஸ்ரீதரன் கலந்து கொண்டு கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் தொடர்பில் அதிபர்களுக்கு விளக்கமளித்தார். மகிழ்ச்சியான பாடசாலை என்ற கருப்பொருளை மையப்படுத்தி பாடசாலைகளில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. நம்பிக்கை மிக்க ஒழுக்கமுள்ள பாடசாலை சமூகத்தை உருவாக்குதல், சுற்றாடல் பேண்தகு தன்மையை மேம்படுத்தல், விரயங்களை குறைத்தல், தூய்மையானதும் பசுமையானதுமான சுற்றாடல், ஆரோக்கியமான பிரச்சிகள், பல்வகைமையை மதிக்கும் மகிழ்ச்சியான வகுப்பறை போன்ற பல்வேறு செயற்திட்டங்கள் தொடர்பிலும் அதனை நடைமுறைப்படுத்தும் வழிமுறைகள் தொடர்பிலும் வளவாளராக கலந்து கொண்ட வலய கல்வி பணிப்பாளர் சிவானந்தம் ஸ்ரீதரன் அதிபர்களிடம் தெளிவுபடுத்தினார். இதன்போது மேலும் பிரதிக்கல்வி பணிப்பாளர்கள், ஆசிரியர் ஆலோசகர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி இரணைத்தீவுக்கு அண்மித்த கடற்பகுதியில் இரண்டு படகுகளுடன் கைது செய்யப்பட்ட பதினான்கு இந்திய மீனவர்களை கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நேற்று அதிகாலை இரணைத்தீவுக்கு அண்மித்த கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இரண்டு இந்திய இழுவை படகுகளும் அதிலிருந்த பதினான்கு இந்திய மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்திருந்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களும் நேற்றைய தினம் மாலை கிளிநொச்சி மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து குறித்த பதினான்கு பேருக்கும் எதிராக வழக்கு பதிவு செய்து இன்று இரவு கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சீன மற்றும் இலங்கை நாட்டின் நட்புறவில் பயனாக சீனாவின் சகோதர பாசம் என்னும் வாசகத்துடன் கிளிநொச்சி மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சீனா நாட்டின் உதவியில் உலருணவு பொதிகள் வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் மாவட்ட செயலகத்தின் மாநாட்டு மண்டபத்தில் நண்பகல் மூன்று மணிக்கு மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக இலங்கைக்கான சீன தூதரகத்தின் பொறுப்பதிகாரி அவர்களும் கலந்து கொண்டு தெரிவு செய்யப்பட்ட ஒரு தொகுதி பயனாளர்களுக்கு உலருணவு பொதிகளையும் வழங்கி வைத்தார்.
கிளிநொச்சியில் நேற்றைய தினம் விஜயம் மேற்கொண்டிருந்த போக்குவரத்து அமைச்சர் விமல் ரட்நாயக்கா பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் கிளிநொச்சி புகையிரத நிலையத்துக்கு விஜயம் மேற்கொண்டு அமைச்சர் குறைநிறைகளை பார்வையிட்டு கலந்துரையாடியுள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை முன்னெடுக்கும் வகையில் குறித்த புகையிரத நிலையத்தை பார்வையிட்ட அமைச்சர் பயணிகளுடனும் கலந்துரையாடினர். இந்து சமய கலாச்சார அலுவலர்கள் திணைக்களம் மற்றும் மன்னார் மாவட்ட செயலகத்தின் ஒழுங்கமைப்பில் வேட்டையாமுறிப்பு அருள்மிகு ஆதி விநாயகர் ஆலயம் இணைந்து ஏற்பாடு செய்த மாவட்ட பொங்கல் விழா நிகழ்வு நேற்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணியளவில் வேட்டையாமுறிப்பு விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. மாவட்ட இந்து சமய கலாச்சார உத்தியோகத்தர் ஆ தனுஜன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனக சபாபதி கனகேஸ்வரன் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினர்களாக மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் அரவிந்த்ராஜ், மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீபன், நானாட்டான் பிரதேச செயலாளர் சிவசம்பு ஆகியோர் உள்ளடங்கலான விருந்தினர்களாக மன்னார் திருக்கேதீஸ்வர ஆலய பிரதம குரு கனகநந்தன் குருக்கள் உள்ளடங்கலான பலர் கலந்து கொண்டிருந்தனர். காலை ஒன்பது முப்பது மணியளவில் பொங்கல் பண்பாட்டு பேரணி ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து மங்களவாதி இசையுடன் விருந்தினர்கள் வரவேற்கப்பட்டனர். தொடர்ந்து சம்பிரதாய முறையில் நூற்றி எட்டு பானைகளில் பொங்கல் பொங்கி கும்மி நடனம் இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து பாரம்பரிய விளையாட்டுகள் மற்றும் நிகழ்வுகள் இடம்பெற்றமையும் குறிப்பிடத்தக்கது.
சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் தவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் ஞானம் உணர்வரிய மெய்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாங்குணர்ந்தாரமே.
இறை வணக்கத்தினை நிகழ்த்தி சென்ற வேட்டியார் விளையாட்டு நிகழ்வுக்காக இங்கே வருகை தந்தவர்கள் தங்கள் பெயர்களை ஆலய செயலாளர்.
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமதில் தெக்கன நுதலும் தரிசனலும் திலகமுமே.
யாழ் பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கிறிஸ்தவ தேவாலயம் யாழ் ஆயரினால் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ் பல்கலைக்கழக கிளிநொச்சி வளாக கிறிஸ்தவ மாணவர்கள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் கிறிஸ்தவ மாணவர்களின் வழிபாட்டுக்காக நிர்மாணிக்கப்பட்ட தேவாலயம் நேற்றைய தினம் யாழ் மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகையால் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா, பீடங்களின் பீடாதிபதி விரிவுரையாளர்கள், பங்கு தந்தையர்கள், பங்குகளின் மக்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
And the communion of the Holy Spirit be with you all. And with your spirit. My dear brothers and sisters in Christ Jesus,
முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதால் உற்பத்தியாளர்கள் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளதாக அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அதன் தலைவர் மாதலி ஜெயசேகர இதனை குறிப்பிட்டார். அத்துடன் கால்நடை தீவனமாக மக்காச்சோளத்தை மானிய விலையில் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அகில இலங்கை கோழிப்பண்ணை வியாபாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. பிப்ரவரி மாதத்துக்கான எரிவாயு விலை திருத்தத்துக்கு நிதியமைச்சின் ஒப்புதல் இன்னும் கிடைக்கவில்லை என்று லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதியமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். உலக சந்தை எரிவாயு விலைகளுக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலைகள் மாதந்தோறும் திருத்தப்பட்டு ஒவ்வொரு மாதமும் நான்காம் திகதி அறிவிக்கப்படுகின்றன. இருப்பினும் பிப்ரவரி மாதத்துக்கான எரிவாயு விலை திருத்தம் இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்பது குறித்து நாம் லிட்ரோ நிறுவனத்திடம் வினாவிட்டோம். எரிவாயு விலை திருத்தம் தொடர்பாக அனைத்து பரிந்துரைகளும் ஏற்கனவே நிதி அமைச்சகத்தினால் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சின் ஒப்புதல் இல்லாமல் அதை அறிவிக்க முடியாது என்று செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். அடுத்த வாரத்துக்குள் தொடர்புடைய பரிந்துரைகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். உயர் பதவிகளில் உள்ள நான்கு போலீஸ் அதிகாரிகளுக்கு இடமாற்றங்களுக்கான நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் குறித்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அதற்கமைய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் அசங்க கரவிட்ட குற்ற புலனாய்வு பிரிவின் மற்றும் நீதி குற்ற புலனாய்வு பிரிவு ஆகியவற்றுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். அத்தோடு மேலும் பல போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கு இடமாற்றங்கள் வழங்கப்பட்டுள்ளன.
தெரடியாவ பொலிஸ் பிரிவுக்குட்பட்ட தம்புள்ளை குருநாகல் பிரதான வீதியில் தோராய பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். கதுருவிலவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பயணிகள் பேருந்து ஒன்று பயணிகளை ஏற்றி செல்வதற்காக நிறுத்தப்பட்டிருந்த அதே திசையில் பயணித்த மற்றும் ஒரு தனியார் பேருந்து நிறுத்தப்பட்டிருந்த பேருந்தின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த இருபதுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக குருநாகல் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு மூன்று ஆண்களும் ஒரு பெண்ணும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நிறுத்தப்பட்டிருந்த பேருந்தின் பின்னால் வந்த பேருந்து அதிவேக இயக்கப்பட்டதால் இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர்களின் அடையாளங்கள் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. களவாஞ்சிக்குடி சமூக அபிவிருத்தி நிலையத்தின் ஏற்பாட்டில் மாபெரும் இரத்த தான நிகழ்வு நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை களவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையின் அத்தியட்சர் வைத்தியர் புவனேந்திரநாதன் அவர்களின் முகாமைத்துவத்தின் கீழ் இரத்த வங்கி நடைபெற்றது. இந்நிகழ்வானது களவாஞ்சிக்குடி சமூக அபிவிருத்தி நிலையத்தின் ஸ்தாபகர் தலைவர் ஆறுமுக வடிவேல் கோகுலரஞ்சன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சங்கத்தின் உறுப்பினர்கள், பழைய மாணவர்கள், கிராம மக்கள் என பலரும் கலந்து கொண்டதுடன் சமூக அபிவிருத்தி நிலையமானது களவாஞ்சிக்குடியில் பல பிரதேசங்களில் உருவாக்கப்பட்ட இருபத்தி ஐந்து பூத்தினை சிறப்பிக்கும் முகமாக இவ்விரத்த தான முகாமை ஏற்பாடு செய்தமையும் குறிப்பிடத்தக்கது. களவாஞ்சிக்குடி சமூக அபிவிருத்தி நிலையமானது இப்பிரதேசத்தில் பல்வேறு புத்திஜீவிகையில் ஜீவிகளையும் கல்விமான்களையும் உருவாக்கியமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது டாப் டுவெண்டி ஃபோர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன்.